ஓரணியில் இருக்கும் தமிழ்நாட்டில் டெல்லி அணியின் எந்த காவி திட்டமும் பலிக்காது. சிதம்பரம் லால்புரத்தில் ஐயா எல் இளையபெருமாள் நூற்றாண்டு அரங்கத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டம். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே 75 கோடியில் தோல் அல்லாத காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும். 12,000 பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. மயிலாடுதுறையில் முத்தமிழறிஞர் கலைஞரின் முழு திருவுருவ வெண்கல சிலையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 60 அடி உயரம் கொண்ட கொடிக்கம்பத்தில் திமுக கொடியை ஏற்றி வைத்தார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை தொடங்கி வைத்தார் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin. மனுக்கள் பதிவு செய்வதை பார்வையிட்டு மனுதாரர்களுடன் கலந்துரையாடினார். தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் விறுவிறுப்பு. முகாமில் பங்கேற்று மனுக்களை அளித்து வரும் பொதுமக்கள். பெரும்பாலான மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு கிடைப்பதாக மகிழ்ச்சி. மிகச் சிறப்பான முறையில் ஆட்சி நடத்தி வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 2026இல் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக ஆட்சி அமையும் என விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் உறுதி. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மனு அளித்த சில நிமிடங்களில் தீர்வு. உடனுக்குடன் தீர்வு கிடைப்பதால் சிறப்பான திட்டம் என முதலமைச்சருக்கு பொதுமக்கள் நன்றி. ஏமன் நாட்டில் கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவின் தூக்கு தண்டனை நிறுத்தி வைப்பு. பேச்சுவார்த்தையை தொடர்ந்து நாளை நிறைவேற்றப்பட இருந்த தூக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. உத்தரப்பிரதேசத்தில் 5000 அரசு பள்ளிகளை மூட மாநில பாஜக அரசு உத்தரவு. நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி பள்ளிகளை மூடுவதால் ஏழை மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் என அரசியல் கட்சியினர் கடும் எதிர்ப்பு. சிகரெட்டை போல சமோசா, ஜிலேபி பாக்கெட்டுகளிலும் எச்சரிக்கை வாசகம் விரைவில் இடம்பெறும். ஆபத்தான உணவு பட்டியலில் சேர்த்து இதயவியல் மருத்துவர்கள் எச்சரிக்கை. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாடு, புதுச்சேரியில் வரும் 21ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை மையம் தகவல்.